ராமாயணம். ராமனின் வரலாற்றை வடமொழியில் வால்மீகியும் தமிழில் கம்பரும் இந்தியில் துளசிதாசரும் இயற்றியுள்ளார்கள். தமிழில் கம்பர் இயற்றியதால் இது கம்பராமாயணம் என்று அழைக்கப்படுகிறது. ராமர் இந்திய இதிகாசங்களின் படி இந்து கடவுள் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் ஆவார். சீதை பூமி தாயின் புதல்வி, ஜனகனின் மகள், புகழுக்குரிய வில்லாளனின் மனைவி, சூரிய குல தோன்றலாகிய தசரத மாமன்னனின் மருமகள். இச்சிறப்பினை பெற்ற இருவரும் விதியின் வலிமையால் அரச வாழ்வை துறந்து மர உரி தரித்து உலக மக்களுக்கு உன்னதமான கருத்தினை உணர்த்தினார்கள். கம்பராமாயணத்தில் உயர்த்தினையும் அக்ரிணையும் சமமாக பாவித்து குல வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தியது கம்பனின் எழுதுகோள். மக்களின் இதய தாமரையில் என்றென்றும் வீற்றிருக்கும் ராமனின் வரலாற்றை வால்மீகி முனிவர் லவகுசனுக்கு தந்தருளினார். உலக உயிர்களை எல்லாம் காக்கும் ராமபிரானே தங்கள் தந்தை என்பதை அறியாமலேயே ராமபிரானின் கதையை வீதிதோறும் பாடிச் செல்கின்றார்கள் லவனும் குசனும். நாட்டிய பாங்கல் அமைந்திருக்கும் இதனை அனைவரும் கண்டு மகிழுங்கள். ராமக்கதையினை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் புண்ணியம் உண்டாகட்டும்.
உலகெல்லாம் ஓதற்குரியவன், உயிரெல்லாம் கூடும் இனியவன், அழகெனும் ராமகாதை அறியவே லவனே குசனே, அறியவே லவனே குசனே. பார்வுகள் சீதை மேலே பரவினன் லங்கை வேந்தன், கூர்மிகு ராமன் அம்பாள் குருமதி அசுரன் வீழ்ந்தான். வீழ்ந்ததே அசுரமாயை, விரிந்ததே பக்தி மார்க்கம், ஆழ்தனை பக்தியாலே ஆர்த்தன ராமநாமம், ஆழ்தனை பக்தியாலே ஆர்த்தன ராமநாமம்.
நீங்கள் இந்த ஒப்பற்ற காவியத்தை என்னிடம் கற்றுக்கொண்டதற்கு பலன் இதை உலகமெல்லாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும்.
ஆக்ஞை சுவாமி.
எங்கே?
ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஆ ஆ இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தார், அவன் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்திரை, கருவினிலே உருவானார் ராம லட்சுமணர், கனிவுள்ள பரதன் சத்ருக்னர் நால்வர். நாட்டினர் போற்றவே நால்வரும் பல கலை ஆற்றலும் அடைய மன்னன் வளர்த்து வந்தானே. காட்டினில் கௌசிகன் யாகத்தை காக்கவே கண்மணி ராம லட்சுமணரை அனுப்பினனே. கண்மணி ராம லட்சுமணரை அனுப்பினனே. தாடகை சுபாகுவை தரையில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசை கொண்டனரே. தாடகை சுபாகுவை தரையில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசை கொண்டனரே. பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின், பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின், சீர்பெரும் மிதிலை நகர் நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். காதலினால் கண்களும் கலந்தன, காதலினால் இருவர் கண்களும் கலந்தன. கன்னியை வில்லொடித்து சொந்தம் கொண்டான். ஆணவத்தால் அறிவிழந்த பரசுராமன் அகந்தை தனை அடக்கி ராமன் வெற்றி கொண்டான். அரும் புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவில்லா ஆனந்த நிலையை கண்டான். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. ஆ மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனம் மாறி கைகேயி மணிமுடி பரதன் சூடி நாட்டை ஆளவும் வனத்தில் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வாழவும் மன்னனிடம் வரமது கேட்டான். அந்த சொல்லை கேட்ட மன்னர் மரண மூர்ச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தாள். தந்தையுனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றாள். சஞ்சலமில்லாமல் அஞ்சல வண்ணனும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றான். மிஞ்சிய கோபத்தால் வெகுண்டே வில்லெடுத்த தம்பி இலக்குவனை சாந்தமாக்கினான். இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மரவுரி தரித்து ராமன் செல்வதை கண்டு, இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மரவுரி தரித்து ராமன் செல்வதை கண்டு, கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே, கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே, முறையல்ல போவதென்று தடுத்தனர் சென்று. ஆறுதல் கூறியே கார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் விடையும் கொண்டானே. அன்னையும் தந்தையும் சொன்னதுக்காகவே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றானே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பா ராமபிரான் நண்பனாகினான். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பா ராமபிரான் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான், பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். அஞ்சனவண்ணன் அங்கு சென்று தங்கினான், அஞ்சனவண்ணன் அங்கு சென்று தங்கினான். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையோர் கூரம்பால் அவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றான். ராமன் தேடிச் சென்றான். வழியிலே ஜடாயுவால் விவரமெல்லாம் அறிந்தான். வாயுமைந்தன் அனுமானின் நட்பை கொண்டான். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற அனுமான் அன்னையை அசோகவனத்தில் கண்டான். ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றான். ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றான். அனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை என்றே ராமரை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றான். விபீஷணனின் நட்பை கொண்டான். ராவணனை வென்றான். வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்க செய்தான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான். கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டான். அரசுரிமை கொண்டான். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வயரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசகரம்
கம்பராம கம்பராமாயணம் நாடகத்தை கண்ட அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்த மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள் பல.